Thammampatti மாடுபிடி வீரர் மாவீரன் அருண் மாடுப்பா. மாட்டின் பெயர் அட்டு. தம்மம்பட்டி மாடுபிடி வீரர் மாவீரன் அருண் மாடுப்பா. சூப்பர் சூப்பர், அருமையான வீரர், அருமையான காலை. இன்னும் ஒரு முயற்சி பண்ணு தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற வாப்பா, வாழ்த்துக்கள் பா தம்பி. அந்த ஜோர வீரரை பாராட்டி ஜோர கைது விஷயப்படுத்துங்க.
ஆடு யாரும் பின்னாடி போ.
டிஎன் நாற்பது கொம்பன் குரூப்ஸ் சூப்பர் வீரையா. ரோஸ் ஒரு ஆள் பிடி. ஆஹா சூப்பர், அழகுடா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா. சூப்பர் மாடுப்பா. பிரைஸ் வாங்கின. அடுத்த மாடு ஆனா வெளியே போயிடுங்க. அடுத்த ஜல்லிக்கட்டு நாயகன் ஆர் இளங்கோவன் சின்ன மருதுப்பா. ஜல்லிக்கட்டு நாயகன் ஆர் இளங்கோவன் சின்ன மருது. இந்த பேஜை கடைசி பத்து மாடு. ஜல்லிக்கட்டு வழங்கும் டாக்டர் பிரேஸ்குமார் வழங்கும் ஒரு கட்டில்பா. வாழ்த்து. ஒரு கட்டில் டாக்டர் பிரேஸ்குமார் வழங்கும் ஒரு கட்டில்பா. ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி. வெளில பிடிக்காத, வெளியில பிடி. ரெண்டு பேரும் பிடிக்காத, ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். கைத்து பிடிக்க தம்பி. மாடு வெற்றி பெறுதுப்பா தம்பி. கைத்து பிடிச்சாராங்க, வெளியில பிடிக்காத. ஆஹா சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெறுதுப்பா.
அப்பா மாடு தனியா போக சொல்லுங்க சார்.
அடுத்த மாடு வரீங்க
அங்க இருந்து என்ன சார் உள்ள வந்துகிட்டே இருக்காங்க.
சார், கொஞ்சம் அமுச்சு விடு சார். குச்சி வச்சு முடிஞ்சு விடுங்க சார். நீங்க வந்து நிக்காதீங்க சார். கொஞ்சம் இறங்கி அமுச்சு விடு சார். ஒத்துழைப்பு கொடுங்க சார், ப்ளீஸ் சார். ரெண்டு போடு போடு சார், டிக்கெட் ஓரம் போ சார். கூத்தாண்ட துணையுடன் தெடாவூர் ரவுடி களவாணி பேஸ் களவாணிப்பா. வீரருக்கு வாழ்த்துக்கள் வா தம்பி. நினைவாக செல்லமுத்து சாம்பவன்பா. அருமையான ஒரு கட்டில், சூப்பர் மாடு. ஒரு கட்டில் வருக வருக வைக்கின்றோம். கஜா பிரதர்ஸ் எலி மாடுபிடி வீரர் எலி மாடு, மாட்டு பேர் குள்ள கருப்பு. ஒரு கட்டில் டாக்டர் பிரின்ஸ்குமார் வழங்கும் ஒரு கட்டில். பின்னாடி காவல்துறை பார்த்து அனுப்பிச்சு நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க சார். அண்ணனுக்கு மாடு, அண்ணன் மண்ணுக்கு மாடியா. மாடு வெற்றி பெறுதுப்பா. ஒரு சோபா சக்தி கேடி பஞ்சரக்கடை ரியாலிட்டிப்பா. ஒரு கட்டில்பா. டாக்டர் பிரின்ஸ்குமார் வழங்கும் ஒரு கட்டில். ஆட்டோ சார், சார் மாடு சார். சேலம் கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற கு சின்னதுரை மாடு வெற்றி பெறுதுப்பா. ரெண்டு மாடுமே அவருக்கு ரெண்டு பிரைஸ் எடுத்து வச்சுங்க. அருமையான ஒரு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. ரெண்டுமே அவருக்கு தானே. Love brothers Thedavur king love brothers பா. சார் கரெக்டா சீட்டு வாங்கி கொடுங்க. ஒரு ஒரு பேரை வாசிச்சா மாடு ஓடுங்க. பேர் வாசிக்கல மாட்டுக்கிற போது செகண்ட் போட மாடு ஓடுறது இந்த பேருக்கு அடிதான். வருஷம் எல்லாம் தீனி போட்டு பணம் போட்டு நல்லா பருத்தி கொட்டை புண்ணாக்கு எல்லாம் வைக்கிறது மாட்டு பேருக்கு சொந்தான். தயவு பேர் வாசி கொடுங்க, சீட்டு கையில கொடுங்க.
அருமையான மாடியா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. ஆஹா, சூப்பர் மாடியா, அருமையான மாடு மாடு ஒரு ஆள் முடி பாப்பா, ஒரு ஆள் முடி. கைத்தை கீழே போடு தம்பி, தம்பி கைத்தை கீழே.
வெஹிக்கிள் போலீஸ் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, ரன்வேல வாங்க. பாருங்க, தேவையில்லாத.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.